Tenkasi Thanthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆண்டார் கிருஷ்ணன். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலோட உங்களோட இணைகிறேன். என்னடா தண்ணியே விழாத குற்றாலத்துக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கலாம். ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்குடா டீ ஆத்துறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். குற்றால தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை பத்தில் சிறந்ததொரு பெருங்காற்று அப்படின்னு வரலாற்றில் பதிவாகிருக்கு. சீசன் வர்றதுக்கு முன்னாடியே சித்திரை மாதம் பத்தாம் தேதி வந்து இங்கே காற்று வந்துடும். அதுதான் குற்றால சீசன் துவங்குவதற்கான அறிகுறி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டு சித்திரை மாதம் ஒரு பதினாறு பதினேழு தேதியில் தென்காசிக்கு காற்று வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த ஆண்டு சரியான நேரத்தில் குற்றால சீசன் வந்து துவங்கும். இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் கூட இந்த ஆண்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆண்டு குற்றால சீசன் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள், உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாது இங்கே குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குரங்குகளும் கூட ரொம்ப அந்த குற்றால சீசனை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் தென்காசி தந்தியோடு. தென்காசி தந்தி செய்திகளுக்காக ஆண்டார் கிருஷ்ணன் மற்றும் சந்தோஷ் சுப்பிரமணியம்.